ஒரு கதை சொல்லிட்டா சார், எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தான். எத்தனையோ முறை எவ்வளவோ பேர் இதை ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் இங்கே எதுவும் ஒர்க் அவுட் ஆகலை. நம்ம டோனி லீ கூட ஏழாம் அறிவுல ட்ரை பண்ணுவார்ல, நாய்க்கு ஒரு விஷ ஊசியை போட்டு தமிழ்நாட்டை நாசம் பண்ணலான்ட்டு. அதே மாதிரி தான் விஸ்வகர்மான்ற ஒரு விஷக்கிருமியை எடுத்துட்டு வந்து எப்படியாவது தமிழ்நாட்டில் இதை உள்ள புகுத்திடணும் அப்படின்னு வெறியோட விஸ்கு விஸ்கு நடந்து வந்திருக்காரு ஒரு விஸ்வகுரு. நம்ம ஐயா modi இழிச்சுக்கிட்டே எடுத்துட்டு வந்தாருன்னா பார்த்துங்களேன், வாங்கிக்கங்க, எடுத்துக்கங்க, நீங்க இதை வச்சுக்கங்க, இதை நீங்க தமிழ்நாட்டில் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், முடியுமா முடியாதா அப்படின்னு கேட்டதுக்கு முதல்வருக்கு முதல்ல ஒன்றும் புரியலை. இவங்களாம் நம்மக்கிட்ட இப்படி கேட்குறாங்க, கொடுத்த காசை கேட்டாலே செவிட்டு பையன் மாதிரி உட்காந்துருப்பாங்க சென்ட்ரல்ல. இப்போ கேட்காமலே இவ்வளவு காசு தரேன்றாங்களே, என்னவா இருக்குன்னு மேலையும் கீழையும் பார்த்துருக்காரு. அவர் ஐயாவே இல்லை, ஐயா எடுத்துட்டு வந்தாரே ஒரு ப்ராஜெக்ட், அந்த ப்ராஜெக்டை மேலே கீழே பார்த்துருக்காரு. அதுக்கப்புறம் தான் அவருக்கே புரியுது, ஓ நீ அப்படி வர்றியா, ஏண்டா இவ்வளவு நேக்கா பண்ணிய மண்டை மேல உள்ள கொண்டைய மறைச்சிருக்கலாம்ல, பச்சையா அப்படியே தெரியுது, இதுக்கு தான் இழிச்சுக்கிட்டே வந்தியா, நீ நினைக்கிறது எதுவும் இங்க நடக்காது, அது இங்க செல்லுபடி ஆகாது, நீ என்ன வேஷம் போட்டு வந்தாலும் எவ்வளவு பாசத்தை புளிச்சாலும் ஓ பாச்சா இங்க பழிக்காது அப்படின்னு சொல்லி ஐயா கொண்டு வந்த திட்டத்தை அப்படியே பொட்டி கட்டி ஐயா தலைமையில வச்சு வந்த வழியே திருப்பி அமைச்சிருக்காங்க. அதுக்கு தான் இங்க உள்ளவங்க எல்லாம் தலையில அடிச்சுக்கிட்டு ஒப்பாரி வச்சு திரியிறாங்கன்னு வைங்களேன். ஏத்துக்க மாட்டேன்ட்டாரு, tamil nadu வளர்றது அவருக்கு பிடிக்க மாட்டேங்குது. ஒருத்தர் கொண்டாந்து தர்றேன்றாருல, வாங்கிக்க வேண்டியதானே. அவரு மொத்தமா திருப்பி அனுப்பல, எங்களுக்கு இது வேண்டவே வேண்டாம்னு அவர் சொல்லவே கிடையாது. அவர் நான் இதை எடுத்துக்கிறேன், ஆனால் அப்படியே எடுத்துக்க முடியாது, அதில் கரெக்ஷன் இருக்கு, அதை போய் முதல்ல கரெக்ட் பண்ணிட்டு வா, அடுத்து நம்ம கண்டினியூ பண்ணுவோம் அப்படின்னு இருக்காங்க. ஆனால் இவங்க நம்மக்கிட்ட என்ன சொல்லியிருக்காங்க, அவர் ஏன் அதை வேணாம்னாரு, அப்படி அவர் என்ன கரெக்ஷன் சொன்னார், அதையும் சொல்லணும்ல. நான் சொல்கிறேன், அதுக்கப்புறம் நல்லதா கெட்டதா நீங்கள் முடிவு பண்ணிக்கங்க. பார்த்துருவோமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கோப்தாடி கோப். முதல்ல ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்திடுறேன். ஒரு பழமொழி ஒன்று உண்டு, கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்குள்ளே ஒத்துக்கொள். கைத்தொழிலை கற்றுக்கிறதுல தப்பே கிடையாது. தாராளமாக கைவசம் ஒரு தொழில் இருந்தால் நீ எப்படியும் பொழைச்சிக்கலாம். ஆனால் கைத்தொழில் தான் முக்கியம், குலத்தொழில் முக்கியம் இல்லை. குலத்தொழில் முக்கியம் இல்லை. அதை ஒழிக்கிறதுக்கு tamil nadu பெரும் பாடுபட்டிருக்கு. ஹிஸ்டரியை படித்து பார்த்தீங்கன்னா தெரியும், எவ்வளவோ பேர். அன்னைக்கு இருந்து ஐயா ராஜகோபாலாச்சாரியிலேருந்து அவர் ஓப்பனாகவே ஒரு விஷயம் கேட்டார், இவங்கெல்லாம் படித்து மேலே வந்துட்டு அவங்க வேலையை யாரு பாப்பா? ஐயா ராஜகோபாலாச்சாரியோட ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்.
அதை ஒழிக்கிறதுக்கு அரும்பாடுபட்டு பெரும் தலைவர்கள் இங்க போராடி நம்மளை இப்ப இந்த நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுருக்காங்க. இந்த விஸ்வகர்மான்ற திட்டம் இப்போ 2023 தான் வந்தது. ஐயா மோடியுடைய வழிகாட்டுதலின்படி அது வந்து அதுக்கு கீழே ஒரு 18 தொழில் இருக்கு. இப்போ இந்த விஸ்வகர்மா அந்த திட்டத்தை tamil nadu ஏற்றுக்கலை, tamil nadu மட்டும் ஏற்றுக்கலை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு, பெரிய குற்றச்சாட்டு. tamil nadu எதெல்லாம் ஏற்றுக்கலையோ அதெல்லாம் பின்னாடி இந்தியாவில் இருக்க எல்லா மாநிலங்களுக்கும் வரும். ஒன்றும் இல்லை, இப்போ சொல்கிற நீட் ஆரம்பத்துலேருந்து இன்னைக்கு வரைக்கும் tamil nadu அதை இந்த நீட்டை எதிர்த்துக்கிட்டு இருந்த ஒரே ஒரு மாநிலம் tamil nadu. மற்றவங்கெல்லாம் கடைசி வரைக்கும் அடங்கிட்டாங்க போராடி. சில பேர் வந்து இந்தியாவில் இருக்க பல மாநிலங்கள் இதுக்கு எதிர்த்தாப்புல எதுவுமே பேசலை. சில பேர் வந்து குரல் கொடுத்தாங்க, போக அந்த நாளாக நாளாக கம்மியாச்சு. கடைசி வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் அந்த நீட்டை ஒழிக்கணும் அப்படின்னு ஒரே முடிவில் ஸ்ட்ராங்காக நிற்கிற ஒரே மாநிலம் tamil nadu. இப்போ இத்தனை வருஷம் கழிச்சு எல்லா மாநிலங்களும் இப்போ நீட்டுக்கு எதிர்த்தாப்புல குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கு, வேண்டாம் அது எங்களுக்கு கேடுன்னு இப்போ எல்லாரும் பேசுறாங்க. இதே tamil nadu இந்தியை எதிர்த்தது, இந்தியை எதிர்த்து போராடி இன்னைக்கு வரைக்கும் போராடிட்டு இருக்க ஒரே மாநிலம் tamil nadu. இடஒதுக்கீடுக்கு எதிர்த்தாப்புல அவங்க அன்னைக்கு முடியாதுன்னு சொன்னப்ப எங்களால் அதை ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லி தொடர்ந்து போராடி இன்னைக்கு இடஒதுக்கீடுக்கு இந்தியாவுக்கு எடுத்துக்காட்டா இருக்க ஒரே மாநிலம் tamil nadu. பாசக வரவிடாம பண்ணது, RSS உள்ள வரவிடாம பண்ணது, RSS ஓட கொள்கையை நாங்க என்னைக்கு ஏற்றுக்க மாட்டோம். அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் இந்தியாவிலேயே இந்து முஸ்லீம் பிரச்சனை, மத கலவரம் இந்த மாதிரி எதுக்குமே இடம் கொடுக்காத ஒரே மாநிலம் tamil nadu. அதெல்லாம் தான் இவங்களுக்கு இதையெல்லாம் எதிர்த்த எங்களுக்கு இதையும் எதிர்க்க தெரியும். எதை எதிர்க்கிறோமோ அது அத்தனையும் இந்த சமுதாயத்தில் எங்கேயுமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் எதிர்க்கிறோமே தவிர தமிழ்நாட்டில் மட்டும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி எதிர்க்கவே கிடையாது. இந்த விஸ்வகர்மா திட்டத்தில் அந்த 18 தொழில் இருக்கு இல்லைங்களா, இவங்க எல்லாரும் சொல்ற ஒரே ஒரு விஷயம், இதுல எங்கேயுமே ஜாதி கிடையாது. முதல்வர் இதை வேண்டாம், அதாவது வேண்டாம்னா இந்த வடிவத்துல வேண்டாம், எனக்கு நீ இதுல இது மூலியமா நீ என்ன சொல்ல வர்ற, என்ன பண்ண ட்ரை பண்றன்னு எனக்கு தெரியுது, இது எனக்கு செட் ஆகாதுன்னு அவங்க இங்க கொண்டாந்து அப்ரோச் பண்ணப்பயே ஒரு லெட்டர் எழுதியிருக்காங்க. எனக்கு இந்த மாதிரியான திருத்தங்கள் இருக்கணும், இருந்தா இந்த திட்டத்தை நான் ஏத்துக்கிறேன், எனக்கு இந்த திட்டம் நான் வேண்டாம்னு சொல்லல, எனக்கு இந்த திட்டம் நீ கொடுக்கிற மாதிரி வேண்டாம். அதுக்கப்புறம் என்ன தெரியுமா சொன்னார்? காரணம் சாதிய அடிப்படையில இது இருக்கு. ஒருத்தன் ரொம்ப நாளா ஒரு அதை பரம்பரை பரம்பரையா ஒரு தொழிலை பண்ணிட்டு வரானா அந்த பரம்பரை தொழிலையே அவனை பர்மனண்டா ஃபிக்ஸ் பண்றதுக்கான வேலைகளை நீ பார்க்குற, அதனால எனக்கு இது வேண்டாம். அவர் சொன்ன முதல் விஷயம். எனக்கு இது வேண்டாம். அதே மாதிரி நீ போட்டிருக்க பத்தி அந்த வயது வரம்பு 18, 19, 20 டீனேஜ், அதாவது அந்த ஓட்டு போகிற வயசுக்கு வந்ததுக்கப்புறம் எவன் வேணாலும் இதுக்கு அப்ளை பண்ணலான்ட்டு, அது தப்பு. அதை குறைந்தபட்சம் எவன் இந்த தொழிலை பண்ணணும்னு நினைக்கிறானா, 35 வயசுல ஒருத்தன் இருக்கிறான்னா அவனுக்கு இந்த தொழிலை நீ என்ன நினைக்கிறியோ அதை நீ செய், எவ்வளவு காசு கொடுக்க. ஏன் அந்த 35 வயசுன்றதுக்கான காரணத்தையும் சொல்லிட்டாரு. அவனுக்கு இந்த தொழிலை பத்தி நல்லா தெரியும். இதுல இருக்கணுமா வேண்டாமா, இதை டெவலப் பண்ணணுமா, அப்படி டெவலப் பண்ணணும்னா எப்படி டெவலப் பண்ண, நீ சொல்லி கொடுக்குறேன்னு சொல்றிய. ஒரு 15 நாள் அதுல ஒரு ஸ்கீம் இருக்கு. அதாவது முதல்ல ஒரு வாரம் வந்து நார்மல் ட்ரைனிங்கு, அதுக்கப்புறம் எக்ஸ்டென்சிவ் ட்ரைனிங் ஒரு 15 நாள். இந்த 15 நாளில் ஒரு நாளைக்கு 500 ரூபா சம்பளம். இந்த 15 நாள் முடிச்சுட்டு வெளியில் வர்றான்னா அவனுக்கு எந்த விதமான கொலட்ராலும் இல்லாமல் 1 லட்ச ரூபா உடனே கொடுப்பாங்க. அந்த 1 லட்ச ரூபா கொடுத்து முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு வருஷம் பார்ப்பாங்க. ஒரு வருஷம் பார்த்து அவன் அந்த 1 லட்ச ரூபாய் தொடர்ந்து கட்டுறானா, பேங்குக்கு வட்டியோட கட்டுறானா, கட்டியிருந்தா மேற்கொண்டு அவனுக்கு ஒரு 2 லட்ச ரூபா, மொத்தம் 3 லட்ச ரூபா இந்த விஸ்வகர்மா திட்டத்தில் ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்கப்படும். அதை அவர் ஏற்றுக்கிறார். 35 வயசுக்கு மேலே எவன் வந்து உன்கிட்ட நிற்கிறானோ அவனுக்கு அதை கொடுத்து நீ அவனை முன்னேற்ற ட்ரை பண்ணு. அப்ப இங்க யாரு இந்த மாதிரி இன்னும் பல விஷயங்கள் ஒன்றும் இல்லை. அங்கே யாருக்கு என்ன கொடுக்கணும், யார் யார் என்னென்ன இதுன்னு சொல்லிட்டு பஞ்சாயத்து தலைவர் கையில நீ அதிகாரம் கொடுக்குற, அதுக்கு உனக்கு அதிகாரமே கிடையாது. பஞ்சாயத்து தலைவர் வேண்டாம், வருவாய்த்துறை அதிகாரி இருப்பார், அவன்கிட்ட கொண்டு போய் கொடு. இது எல்லாம் ஐயா முதல்வர் இந்தந்த விஷயங்கள் எனக்கு இதில் சேஞ்சஸ் பண்ணி கொடுங்க, அதுக்கப்புறம் இதை நான் ஏத்துக்கிறேன். அவர் ஏத்துக்கவே மாட்டேன்னு சொல்லலை, நான் கண்டிப்பா இதை ஏத்துக்கிறேன், ஆனா எனக்கு இந்த சேஞ்சஸ் வேணும். இதை எவனுமே வெளியில சொல்ல மாட்டேன்றாங்க. இப்ப இதுக்கு முட்டு கொடுக்குறவங்க எப்படி தெரியுமா கொடுக்குறாங்க? இதுல எங்க இருந்துப்பா ஜாதி வருது, இதுல நாங்க எங்க ஜாதியை திணிச்சோம், நாங்க எங்க குலக்கல்வியை ஆதரிக்கிறோம், அந்த குல தொழிலை எப்படி ஆதரிக்கிறோம்? இவங்க இதுக்கு முன்னாடி இந்த குருகுலம்னு கொண்டு வந்தாங்க இல்லைங்களா? இப்ப இந்த குருகுலம் மாதிரியே குல தொழிலும் உள்ளுக்குள்ள வருது. அதைத்தான் எங்களுக்குள்ள உட்காந்து அத்தனை பேரும் எங்கேயுமே கிடையாது. நாங்கள் மென்ஷன் பண்ணிக்கோமா, நீ ஃபேமிலின்னு மென்ஷன் பண்ணிருக்கீல்ல, அந்த ஃபேமிலின்னு மென்ஷன் எதுக்கு பண்ற? அவர் சொன்னது இந்த சாதி, ஐயா ஸ்டாலின் சொன்னது நான் திரும்ப சொல்றேன், இந்த சாதி அப்படின்றத நீ எடுத்துரு, எவன் வேணாலும் எதை வேணாலும் செய்யலாம். அந்த 18ல மேற்கொண்டு நம்ம உட்காருவோம், எவ்வளவு தொழில் உள்ளுக்குள்ள சேர்க்க முடியுதுன்னு பார்ப்போம், கை வினை கலைஞர்களை மாத்துவோம், அவங்கள கடைசி வரைக்கும் அதே தொழிலை செய்ய விடாத. இதைத்தான் சொன்னாரு. அந்த ஃபேமிலி ஜாதி இல்லை ஜாதி இல்லைன்றா இல்ல, அந்த இடத்துல விஸ்வகர்மா தொழில் திட்டத்துக்கு கீழே அப்ளை பண்ண போனீங்கன்னா உனக்கு ஜாதி சர்டிபிகேட் கேட்கறாங்களா இல்லையா? ஜாதி சர்டிபிகேட் கேட்கறாங்க இல்ல, எதுக்கு ஜாதி சர்டிபிகேட் கேட்கிறா?
போற எல்லாருக்கும் கொடுத்துருவியா நீ? அந்த ஃபேமிலின்றது அவனோட குலத்து, அதெல்லாம் ரொம்ப தெளிவாக போட்டிருக்கிய. மீன் வலை தைக்கிறவ, செருப்பு தைக்கிறவங்க, இன்னும் எவ்வளோ இருக்கோ, அதான் அந்த முடி திருத்துறவங்க, அலங்கார அழகுக்கலை நிபுணர்கள், அது அவங்க அப்படி கூட போல, பார்பர், ஏன் பியூட்டிஷியன்ஸ் போட என்னப்பா. ஸோ இவங்க எல்லாரையும் ஒரு 18 தொழில் வச்சிருக்காங்க. அந்த 18 தொழிலில் உள்ளவங்களையும் கடைசி வரைக்கும் அந்த 18 தொழிலையே அந்த குடும்பம் மெயின்டைன் பண்ணணும். ஐயா எதுக்கு தெரியுமா 35 வயசுன்னு சொன்னாரு? ஒன்றும் இல்லை, ஒரு 18 வயசு 19 வயசு எல்லாருக்கும் இருக்கிற ஒரு நினப்பு காசு சம்பாதிக்கணும். படிக்க எவனுக்குமே விருப்பம் இல்லை, காசு சம்பாதிக்கணும். இப்போ ஏன்னா படிக்கிறத காசு சம்பாதிக்கிறது தான், அதை எப்படி சம்பாதிக்கிறோம் தான் விஷயமே. வீட்டில் இருக்கிறவங்களுக்கு என்ன தோணும்னா, இது அவங்கள தூண்டி விடுறதுக்கான வேலை. படித்து இவனுக்கு 3 வருஷம் படிப்பு, இந்த 3 வருஷம் படிப்புக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 2 லட்சம் செலவு பண்ணணும். இந்த 2 லட்சம் செலவு பண்ணதுக்கப்புறம் மேற்கொண்டு படிக்கிறேன்பா, இல்லையா வேலை தெரிஞ்சுட்டு மேற்கொண்டு ஒரு 2 வருஷம் உட்காந்துருப்பான். 24 25 வயசு ஆகும். 25 வயசுக்கு அப்புறம் அவனுக்கு அதிகபட்சம் போனால் ஒரு 20,000 30,000 சம்பளம். அவங்களோட மைண்ட் செட்டு. இந்த 30,000 சம்பளத்தை இவன் 18 வயசுலயே இவனுக்கு நம்ம சொல்லி கொடுத்தோம்னா பண்ணிடுவானே, நீ ஏன்டா படிக்க போற, போயிட்டு அதை பண்ணுடா, உனக்கு அவங்க காசு தருவாங்க, அதை வச்சு நீ லைஃப்ல ஏதாச்சும் ஓட்டிக்கலாம். கடைசி வரைக்கும் அதுக்குள்ளேயே அவனை போட்டு கட்டி வைக்கிறதுக்கான ஒரு விஷயம். இதைத்தான் அவர் சொல்றார். அந்த வயசுல அவனுக்கு தெளிவான ஒரு முடிவு எடுக்க முடியாது. அவனுக்கும் சரி, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை குடும்பம் காசுக்கு கஷ்டப்படுறப்ப அந்த குடும்பமும் இந்த ஒரு தெளிவான முடிவை யோசிக்கவே முடியாது. படிச்சாதான் நமக்கு. இவங்களை படிக்க வைக்கிறதுக்கு tamil nadu எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்குன்னு அத்தனை பேருக்குமே நல்லா தெரியும். tamil nadu ஒண்ணும் பண்ணேன்னு தயவு செய்து வாய் புழுக கூசாதீங்க, அது ரொம்ப தப்பு. இந்தியாவிலே முதல் மாநிலமா அதை பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு வரதுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ அது அத்தனையும் செஞ்சு எடுத்துட்டு வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டிலேருந்து வெளியில எல்லாரும் எக்ஸ்போர்ட் ஆகிட்டு இருக்காங்களே, எப்படி இருக்கிற எல்லா கம்பெனிஸ்லையும் உட்கார்ந்துருக்காங்களே, எப்படி? அது அத்தனைக்கும் காரணம் இங்க இவங்க கொண்டு வந்து படிக்காதவங்க இருக்காங்க இல்லைங்களா, அவங்க நாங்க தான் படிக்கல, இந்த பிள்ளைகளாவது படிக்காம வீணா போயிடக்கூடாது, நல்லா படிச்சு பெரிய ஆளா வரணும்னு ஒவ்வொருத்தரும் கஷ்டப்பட்டாங்க. அவங்க பண்ணதுனாலதான் இன்னைக்கு நம்ம எல்லாரும் எது பண்ண வாயால கேட்கலாம். இன்னும் அண்ணாமலை IPS இங்க இருக்கிறவங்க ஒழுங்கா இல்லாம இருந்திருந்தா இப்ப நீ தூக்கி பிடிச்சி நிக்கிறீங்களே, உங்களை மாதிரி ஆளுங்க அவங்கள மாதிரி ஆளுங்க இங்க ஆண்டு இருந்தா இந்நேரம் நீங்க உண்மையிலேயே ஆடுதான் மேய்ச்சிருக்கணும். ஆடுதான் கடைசி. அதை நீங்க பெருமையா வேற பேசிக்கிட்டு இருக்கீங்கல்ல. சரிப்பா, இந்த திட்டம் ஏப்பா வடநாட்டுல வந்து எந்த எதிர்ப்புமே வரல, தமிழ்நாட்டிலே இருக்கு. வடநாட்டுல இன்னமும் அவங்க அப்படியே தான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. எந்த ஒரு விஷயத்துல இத்தனை வருஷமா நாம உட்கார்ந்து எதிர்த்து அதை மாத்தணுமோ அங்க யாருமே அதை எதிர்க்கவோ மாத்தவோ ட்ரை பண்ணல.
ஒன்றும் இல்லை, துணி துவைக்கிறவங்க கடைசி வரைக்கும் துணி துவைக்கிறவங்களாவே இருக்கிறாங்க. அயன் பண்றவங்க கடைசி வரைக்கும் அயன் பண்றவங்களாவே இருக்கிறாங்க. டெய்லரு கடைசி வரைக்கும் டெய்லராகவே இருக்கா. இங்க ஒரு கூலி தொழிலாளி அவரோட பையன் கலெக்டரா மாதிரி இருக்கார். நெசமா சார்? ஒரு வாட்ச்மேனோட குழந்தை, பெண் குழந்தை ஐபிஎஸ் ஆபீசராக இருக்கு. எவ்வளவோ பேர் விஞ்ஞானிகள், அது இது வக்கீல், டாக்டர் எவ்வளவோ போயிருக்காங்க. அதை இந்த இடத்துல கொண்டு, அதனால தான் இங்கே எதிர்க்கிறோம். மறுபடியும் அதை கொண்டு வந்து எங்களை திணிக்காத. இன்னும் முழுசா எல்லாமே முடிஞ்சில்ல, பெண்டிங் பேலன்ஸ் எவ்வளவோ இருக்கு. மேலே தூக்க வேண்டியவங்க இன்னும் எவ்வளவோ பேர் இருக்காங்க. அத்தனை பேரும் தூக்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் நாங்கள் இது எல்லாத்தையும் எதிர்க்கிறத விடுவோம். இப்பயுமே அவங்க இது சொல்லலை, வேண்டாம் அப்படின்னு சொல்லலை. அந்த விஸ்வகர்மா திட்டம் வரட்டும், ஆனா எங்களோட இதுக்கு செட் பண்ற மாதிரி நீ கொண்டு வா. உன்னோட இதுக்குள்ள இவ்வளவு பெரிய மாநிலத்தை கொண்டாந்து என்னால் அடைக்க முடியாது, இந்த மாநிலத்துக்கு ஏத்தாப்புல ஒரு திட்டத்தை கொண்டு வா அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதை இங்க யாருமே சொல்ல மாட்டேன்றாங்க. இல்ல இன்னொன்னு சொல்றாங்க, ஏன் 35 வயசு 18 வயசுல அந்த பையன் ஒரு தொழில் பண்ணி பழைக்க கூடாதா? தொழில் பண்ணி பழைக்க கூடாத, தாராளமாக பிழைக்கலாம். ஆனால் அவனுக்கு உண்டான விஷயங்கள் என்னென்னு சொல்லிட்டு கொண்டாந்து எதுக்கு சொல்கிறேன் தெரியுமா? ட்ரைனிங் கொடுக்குறோம், அந்த பையன் நல்லா பயிற்சி, ஒருவேளை அவனை ட்ரைனிங் இல்லைன்னா நாங்கள் அந்த ட்ரைனிங்கை கொடுக்குறோம். 15 நாளில் என்ன ஒருத்தனை ட்ரைனிங் கொடுத்து நீ முன்னேற்றிடுவேன்னு சொல்கிற? அது இல்லாமல் கொடுக்குற பணத்தை ஒழுங்கா அவன் திறமையாக கையாள்வானா? அந்த திறமை அவனுக்கு இருக்கா? அதை நாங்கள் பார்க்கணும். அதுக்காகத்தான் நாங்கள் எல்லா டீட்டெயிலும் கேட்குறோம். இன்னி இந்த கொடுக்குற காசு இந்த 1 லட்சம் ரூபா 2 லட்சம் ரூபாய் திறமையை பார்க்க வேண்டாம். கோடி கோடியாக கொடுத்து கடைசியில் உட்காந்து பண்ணியிருக்கல, இந்த அது பேர் என்ன, ரைட் ஆஃப், ரைட் ஆஃப் பண்ணியல்ல. அந்த ரைட் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த கடனை இவனுக்கு கொடுக்கலாமா? இவன் கொடுத்தா நம்ம திருப்பி கட்டுவானா? இவனுக்கு தொழில் பண்ண தெரியுமா? இந்த தொழில் ரொம்ப நாள் அவன்கிட்ட போயில நீ வாங்கியிருக்கணும். அதை விட்டு இப்படி இங்கே வர்ற இல்லை, இது எல்லாத்தையும் தூக்கி கொண்டாந்து இங்களுக்குள்ள உட்காந்து பேசிட்டு அவர் பண்ணது, ஐயா ஸ்டாலின் பண்ணது 100% சரி. இதை தப்புன்னு யாராவது சொல்றீங்களா? இதுல ஐயா modi அவமதிக்கிற மாதிரி இருக்கா? ஐயா அதை சென்ட்ரல் கவர்மெண்ட் நமக்கு கொடுத்த திட்டத்தை புறக்கணிக்கிற மாதிரி இருக்கா? எந்த இடத்துல இது தேவை? ஐயா ஸ்டாலின் செஞ்சது தப்பு, இவர் அப்படி பண்ணியிருக்க கூடாது, அவங்க கொண்டு வந்தது நல்லதுதான். யாராச்சும் ஒருத்தர் சொல்லுங்க, இதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் அவர் செஞ்சது சரியா தப்பா? இல்ல ஐயா modi நமக்கு கொண்டு வந்தது சரியா தப்பா என்னன்றதை நீங்க சொல்லுங்க. நன்றி.